வீடு கட்டுதல் தொடர்பான உங்கள் கேள்விகள் மற்றும் புதுப்பிப்புகள் பற்றிய எங்கள் நிபுணர்களின் ஆலோசனையை பெற கருத்துக்கள் பெட்டியில் கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும். உங்கள் வீட்டில் கான்கிரீட் வேலைகள் பழுதடைந்தால் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பாதிக்கப்படலாம். அதனால் அதை விரைவாக சரி செய்வது மிகவும் முக்கியம். இது போன்ற சிறிய பழுதுகளை புறக்கணிக்காதீர்கள். இல்லையெனில் பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்கலாம். UltraTech Zip இது ஒரு ஆயத்த கான்கிரீட். உங்கள் தேவைக்கு ஏற்ப ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு எளிதாக எடுத்து செல்லலாம். இப்போது நீங்கள் கான்கிரீட்டிற்கான பொருட்களை கொண்டு வருவது மற்றும் சரியான அளவில் கலப்பது போன்ற தொந்தரவுகளிலிருந்து விடுபடலாம். ஜிப் ஒரு உயர்தர சிமெண்ட். சிறப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சரளை, சேர்க்கைகள் மற்றும் சுத்தமான குடிநீரை பயன்படுத்தி குறிப்பிட்ட அளவில் சரியாக கலக்கப்படுகிறது. அதன் உதவியுடன் கான்கிரீட் பழுதுபார்க்கும் பணியை எந்த சேதமும் இல்லாமல் எளிதாக செய்ய முடியும். கட்டமைப்புகள், கூரை அல்லது நெடுவரிசை தொடக்கங்களில் சிறிய பழுதுபார்ப்புகளுக்கும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். UltraTech Zip பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியவை. இது தொடர்பான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே உள்ள கருத்து பிரிவில் அவற்றை பகிரவும். வீடு பற்றிய விவரங்களை அல்ட்ராடெக்கில் பாருங்கள்.